எல்லா இடத்துலையும் முன்னோர்கள் வழிபாடு செய்தது மரத்தில் தான், விருட்சத்தில் தான். அதுபோல் அந்த விருட்சத்தில் இங்கே தானாகவே தான் தோன்றியாக சுயம்புவாக மாமரத்தில் சுயம்புவாக வலம்புரியாக இங்கே அருள் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். ஆ கோரம் என்றால் ஆனந்த நிலையிலே இருக்கக்கூடிய, கோரம்னா தான் கோபமாக இருக்கிறது. ஆ கோரம்னா ஆனந்த நிலையிலே, ஆனந்த தாண்டவத்திலே ஆனந்தத்தை தருவக்கூடிய அற்புதமான மூர்த்தி தான் அகோர கணநாத மூர்த்தி. திருமண கோலத்தில் இருக்காங்க. இப்போ ஆனந்தமான நிலையில இருக்கும் பொழுது நாம் என்ன வரம் கேட்டாலும் சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்படி இது ஒரு அற்புதமான அமைப்பில் அமையப்பட்டிருக்கின்றதுனால நமக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான நவக்கிரகத்தினுடைய தோஷங்கள் எல்லாம் விலகும் இந்த வழிபாடு செய்தார். இந்த ஊரிலே இருக்கின்ற ஒரு சுண்டல் விற்கின்ற கிழவி மூலமாகத்தான் இந்த விநாயக பெருமான் ஊருக்கு அறிமுகமான. இங்கே ஊரே இல்லை, ஊரிலே கோவிலே இல்லை என்று வருந்தும் பொழுது இங்கே மாமரத்தடியிலே வந்து அந்த சுண்டல் வியாபாரம் செய்கின்ற மூதாட்டிக்கு இங்கே காட்சி தந்து வாழைப்பழ மாலை மற்றும் தேங்காய் மாலை, அருகம்புல் மாலை, வன்னிபத்திர மாலை இதையெல்லாம் போட்டு பிரார்த்தனை செய்து வெளிநாடு பிரயாணம், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள் இதையெல்லாம் நீக்கக்கூடியவர். அதையெல்லாம் பிரார்த்தனை செய்து இங்கே இருபத்தோரு நாட்கள் இருபத்தோரு பிரதட்சணம் செய்து இங்கே வழிபாடு செய்தால் அதனுடைய பலன்கள் எல்லாம் நிறைய அடைந்திருக்கின்றார்கள்.
Raven Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஆலயங்களை எடுத்து உங்கள் பார்வைக்கு கொண்டு வரதான் நிகழ்ச்சியின் முக்கியமான நோக்கம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற ஒரு திருத்தலம் ரொம்ப வந்து அபூர்வமான ஒரு திருத்தலம், மாமர சுயம்பு சித்தி விநாயகர் ஆலயம். இது எங்கே இருக்குன்னா சென்னை புறநகர் இருக்கிற கூடுவாஞ்சேரியில் இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் அருகிலேயே இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்துடைய வரலாறு அது வந்து பல நா ஆண்டுகளுக்கு மேலாக வந்து தொடர்வதாக இங்கே உள்ள பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. இதில் உண்மையான வரலாறு என்னன்னு வந்து ஆலய அர்ச்சகர்ந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இது போன்ற, அதாவது மாமரம், அரச மரம், இது போன்ற சுயம்புவாக இருக்கிற விநாயகர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் சிவபுரம் அங்கே இருக்கிற அந்த அரச மர விநாயகர் சுயம்புவாக எழுந்திருந்து அந்த அரச மரத்தினுடைய விழுதுகள்லாம் அந்த வந்து கீழே தாங்கி நிற்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாமர சுயம்பு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் அது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற வகையில் இருக்குது. அதனுடைய அந்த சக்தி, இறையருள் இதெல்லாம் வந்து நாடி வர பக்தர்களுக்கு தான் தெரியும். இதனுடைய மகத்துவம் வந்து ஒரு சில வார்த்தைகளை சொல்லி வா வா அதை சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையில இல்லை அப்படி தான் சொல்ல சொல்ல முடியும். ஏன்னா இங்கே விழா காலங்களில் அப்படிலாம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அலைமோதும். நம்ம அப்புறம் ஒவ்வொரு சிறப்புகளை பற்றியும் நேரடியாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
மாமர சுயம்பு சித்தி விநாயகர் ஆலயத்தில் தான் இன்றைக்கி இருக்கிறோம். இதனுடைய பல்வேறு இறை சக்தியும் பல்வேறு ஆளுமையும் பல்வேறு அனுக்கிரகங்களும் குறித்து ஆலய அர்ச்சகர் முத்துக்குமார் சிவாச்சாரிய அவருடைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா. அதாவது பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் தொடர்வண்டி அருகிலே இருக்கிற மாமர சுயம்பு சித்தி விநாயகர் ஆலயம் தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவாக ஒரு மாமரம், ஒரு அரச மரம் இதில் இருக்கிற கோயில்களில் ரொம்ப வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலமாக இந்த ஆலயம் வந்து விளங்கிட்டு இருக்கு. இந்த ஆலயத்துடைய சிறப்புகளை, வரலாறு, அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகந்தனை இந்தில் இளம்பினை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய தனிப்பெருங்கருணையினாலே மாமர சுயம்புசித்தானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினாலே இங்கே அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வாக்குக்கிணங்க இங்கே விருட்சத்துக்கு மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான வழிபாடுகளை நாம் செய்கின்றோம் பஞ்சபூதத்தை கொண்டு. எல்லா இடத்துலேயும் முன்னோர்கள் வழிபாடு செய்தது மரத்தில் தான், விருட்சத்தில் தான். அதுபோல் அந்த விருட்சத்தில் இங்கே தானாகவே தான் தோன்றியாக சுயம்புவாக மாமரத்தில் சுயம்புவாக வலம்புரியாக இங்கே அருள் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இந்த இடத்துல சோம மகரிஷி என்ற ஒரு ரிஷி இங்கே தபம் செய்து அதன் பயனாக அது விருட்ச ரூபமாக இங்கே இருந்து விநாயகர் சோ உமா கணபதியாக சிவசக்தி ஐக்கியமாக இருந்து இங்கே நமக்கு அனுகிரகம் செய்வதாக புராணங்கள் வரலாறுகள் கூறுகின்றன. இது நாடி ஜோதியத்திலே வந்து இந்த சோம மகரிஷியினுடைய அற்புதங்களை எல்லாம் இங்கே நமக்கு அருளப்பெற்றோம். அது மட்டுமல்ல, இங்கே மூன்று விருட்சங்கள் சேர்ந்திருக்கின்றது. அது மிகவும் விசேஷம். மாமரத்திலே அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து முப்பெரும் சக்திகளாக இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றது. நகரேஷு காஞ்சி என்று சொல்லக்கூடிய காஞ்சி மாநகரிலே கிழக்கு பகுதியிலே அமைந்துள்ளது இந்த மகோன்னதமான மாமர சுயம்பு சித்தி விநாயகர் ஆலயம். இங்கே மாமரத்திலே சுயம்புவாக கணபதி அருள் செய்கின்றார். திருப்போரூரிலே கந்தசுவாமி பனமரத்தடியிலே சுயம்புவாக அருள் செய்கின்றார். காஞ்சிபுரத்திலே மாவடி சேவையாக இருந்து ஏகாம்பரநாதர் சுயம்புவாக காட்சி தருகின்றார். மேல்மருவத்தூரிலே ஆதிபராசக்தி வேப்பமரத்தடியிலே இருந்து சுயம்புவாக அருளாட்சி செய்கின்றார்கள். இப்படி இந்த நகரேஷு காஞ்சி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த காஞ்சி மாநகருக்கும் அருகிலே அற்புதமான இந்த சுயம்பு ஸ்தலங்களை காண்பது மிகவும் விசேஷமானது. ஒரே நாளிலே இதை வழிபாடு செய்வது மிகவும் சாலை சிறந்தது. அதுபோல இங்கே விநாயகர் தான் தோன்றியாக இருப்பவர் வலம்புரியாகவும், பிரதிஷ்டை செய்து அபிஷேக மூர்த்தியாக இருக்கின்ற மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மூலமூர்த்தி இடம்புரியாகவும், நம் இடர்களையெல்லாம் களைகின்ற இடம்புரு மூர்த்தியாகவும், நம் வளங்களையெல்லாம் அருள வல்லவர் வலம்புரி மூர்த்தியாகவும் ஒரு சேர இரு மூர்த்திகளை இங்கே வந்து சங்கடகர சதுர்த்தியிலே மாலையிலே அகோர கணநாத ஹோமம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மகா கணபதி ஹோமம் நடைபெறுகின்றது. இங்கே தென்முகமாக நோக்கி இருக்கின்றார். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரகிருதயம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்கள். அதிலே தென்முகமாக இருக்கக்கூடிய முகம் அகோர முகம். ஆ கோரம் என்றால் ஆனந்த நிலையிலே இருக்கக்கூடிய, கோரம்னா தான் கோபமாக இருக்கிறது. ஆ கோரம்னா ஆனந்த நிலையிலே, ஆனந்த தாண்டவத்திலே ஆனந்தத்தை தருவக்கூடிய அற்புதமான மூர்த்தி தான் அகோர கணநாத மூர்த்தி. அப்படி சிறப்புடைய அந்த மூர்த்திக்கு விசேஷமாக எல்லா விதமான பூஜைகளையும் இங்கே சிறப்புற செய்துகின்றோம். இந்த ஆலயத்திலே வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை அள்ளி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். வாழைப்பழ மாலை மற்றும் தேங்காய் மாலை, அருகம்புல் மாலை, வன்னிபத்திர மாலை இதையெல்லாம் போட்டு பிரார்த்தனை செய்து வெளிநாடு பிரயாணம், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள் இதையெல்லாம் நீக்கக்கூடியவர். அதையெல்லாம் பிரார்த்தனை செய்து இங்கே இருபத்தோரு நாட்கள் இருபத்தோரு பிரதட்சணம் செய்து இங்கே வழிபாடு செய்தால் அதனுடைய பலன்கள் எல்லாம் நிறைய அடைந்திருக்கின்றார்கள். அதுபோல புத்திரப்பேர் இல்லாதவர்களும் இங்கே அபிஷேகம் செய்து தேங்காய் மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்து கொண்டால் அந்த புத்திரபாக்கியமானதும் அது விரைவிலே கிட்டும். இந்த அற்புதங்களை எல்லாம் நிறைய நிகழ்த்தி வருகின்றார் நமது மாமர சுயம்பு சித்தி விநாயகர் விநாயகப் பெருமான். அப்பேற்பட்ட இந்த அற்புத மூர்த்தி இங்கே மகா சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய மாசி மாசத்திலே வரக்கூடிய வரும், ஆவணி மாசத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியும் விசேஷமாக போற்றப்படுகின்றது. விநாயகர் சதுர்த்தி விழா மிக கம்பீரமாக விசேஷமாக இங்கே மூன்று தினங்கள் வழிபாடுகள் செய்து பூஜைகள் எல்லாம் நடைபெறும். சிவபெருமான் மாமரத்து அடியிலே இருப்பதனாலே ஏகாம்பரநாதனாக மாமர சுயம்பு சித்தி விநாயகராக இருக்கக்கூடிய மாமர சுயம்பு சித்தினார் ஆலயத்திலே ஆம்ர விருட்சத்தின் கீழே இருக்கக்கூடிய சிவனாக மாமரத்து ஈஸ்வரராகவும், லலிதா பரமேஸ்வரி சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாஜி நமஹா அப்படிங்கின்ற வாக்குக்கிணங்க இங்கே லலிதா பரமேஸ்வரி லட்சுமி சரஸ்வதியோடு கூடி இங்கே இருக்கின்றாள். அவளுக்கு நவராத்திரியிலே வழிபாடு, பிரதோஷ வழிபாடு இவைகளெல்லாம் மிக சீரும் சிறப்புமான முறையில் நடைபெறுகின்றது. அதுபோல தட்சிணாமூர்த்தி இங்கே ராசி மண்டல மேதா தட்சிணாமூர்த்தியாக காட்சி தருகின்றார். பனிரெண்டு ராசிகள் மலை மேலே வீட்டிலிருந்து இங்கே எல்லோருக்கும் அருள் செய்கின்றார் மேதா தட்சிணாமூர்த்தி. அதுபோல துர்க்கை அம்மன் பட்டீஸ்வரம் போல எட்டு கையில சிம்ம வாகனத்தோடு கூடிய அற்புதமான Durgai Amman, Valli Devasena சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி. இங்கே மாதந்தோறும் இரண்டு சஷ்டிகளிலேயும் சத்ரு சம்ஹார திரிசிதி அர்ச்சனை நடைபெறும். கிருத்திகை அபிஷேக பூஜைகள் நடைபெறுகின்றன. சஷ்டியிலே ஆறு நாட்களுக்கு மிக விசேஷ பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியும் நடைபெறும். மாரியம்மன் இங்கே இருக்கின்றாள். அந்த மாரியம்மனுக்கும் ஆடி மாதத்திலே மிக விசேஷமாக ஊர் மக்கள் எல்லாம் ஊர் கூடி ஊரணி பொங்கல் வைத்து கூழ் வார்த்து அன்னதானங்கள் எல்லாம் நடைபெறும். அதுபோல் தர்மசாஸ்தாவிற்கு மண்டல பூஜை, மகர பூஜை என்று சொல்லக்கூடிய இரண்டு பூஜைகளும் மிக சிறப்பான நடைபெற்று இங்கே லட்சார்ச்சனை பூஜைகள் எல்லாம் மிக அற்புதமான முறையிலே தர்மசாஸ்தாவிற்கு நடைபெறும். அதுபோல் அனும ஜெயந்தி விழா, ஆஞ்சநேய பெருமான் பர்வதகிரி ஆஞ்சநேயராக இங்கே மலையை தூக்கி கொண்டு போகக்கூடிய அற்புதமான அமைப்பிலே இங்கே இருக்கின்றார் அந்த ஆஞ்சநேய பகவான். அந்த ஆஞ்சநேயரும் இங்கே விசேஷமாக போற்றப்படுகின்றது. ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, அனும ஜெயந்தி இந்த விழா நாட்களிலே மிக விசேஷமாக கூட்டு வழிபாடு பிரார்த்தனைகள் எல்லாம் இங்கே செய்கின்றோம். அதுக்கு மேலாக இங்கே ஆதித்யாதி நவக்கிரக தெய்வங்கள் தம்பதியாக வாகனத்தின் மேலே கல்யாண கோலத்திலே அமர்ந்த கோலத்திலே இருந்து இங்கு அனுகிரக மூர்த்தியாக செய்க இருக்கின்றார்கள். நல்ல அனுகிரகத்தை தரக்கூடிய நவக்கிரகம் நமக்கு தசாபுக்தி கோச்சார ரீதியான எல்லா விதமான தோஷ சாப பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடியவர் இங்கே அற்புதமான நவக்கிரகம். இது போன்ற ஒரு அற்புதமான ஆலயம் இங்கே அமையப்பட்டிருக்கின்றது. இங்கே கல்யாண கோலத்துல திருமண கோலத்துல இருக்காங்க. இப்போ ஆனந்தமான நிலையில இருக்கும் பொழுது நாம் என்ன வரம் கேட்டாலும் சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்படி இது ஒரு அற்புதமான அமைப்புல அமையப்பட்டிருக்கின்றதுனால நமக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான நவக்கிரகத்தினுடைய தோஷங்கள் எல்லாம் விலகும் இந்த வழிபாடு செய்தார். பக்தர்கள் இதை காணும் பக்தர்கள் Raven Media யூடியூப் சேனல் மூலமாக இதை காண்கின்றீர்கள். அவர்கள் மூலமாக இந்த ஆலயத்தை தரிசனம் நீங்கள் எல்லாம் செய்து அவர்களுக்கும் நல்ல ஒரு அனுகிரகம் கிட்டி உங்களுக்கும் வந்து தரிசனம் செய்யக்கூடிய உங்களுக்கும் நல்ல பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே விநாயகப் பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரலங்கள் மண்ணே காவிரி சூழ்திருவலம் ஜுழி மண்ணே காவிரி சூழ் திருவலம் ஜுழி வனனை வாயார பண்ணியாதரித்து எத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே.
இங்கே வந்து காஞ்சி சங்கராச்சாரிய பெரியவர் இங்கே வந்து தரிசனம் செய்திருக்கின்றார். தருமபுர ஆதீனம் சண்முகதேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளும் இங்கே வந்து வழிபாடு செய்திருக்கின்றார். அவர்தான் இங்கே சுவாமி இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பதற்கு உதாரணமாக இங்கே வந்திருக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார். அதுபோல கிருபானந்த வாரியார் இறைவன் திருவிளையாடல் புராணத்திலே மாம்பழத்தை பற்றி இங்கே விட்டிருக்கும் வண்ணமாக மாமரத்திலே சுயம்புவாக வந்திருக்கின்றார் என்று அவரும் கூறியிருக்கின்றார். அதுபோல மதுரை சோமு இங்கே வந்து இசை நிகழ்ச்சி நடத்தியிருக்கின்றார். பித்துக்குளி முருகதாஸ், இது மாதிரி வீரமணி, இந்த மாதிரியான நிறைய அன்பர்கள் இசைக்கலைஞர்கள் எல்லாம் இங்கே வந்து இங்கே இசை மூலமாக இறைவனை வழிபாடு செய்திருக்கின்றார்கள். மிக மகோன்னதமான பழமையான ஆலயம். இந்த ஊரிலே இருக்கின்ற ஒரு சுண்டல் விற்கின்ற கிழவி மூலமாகத்தான் இந்த விநாயக பெருமான் ஊருக்கு அறிமுகமானார். இங்கே ஊரே இல்லை, ஊரிலே கோவிலே இல்லை என்று வருந்தும் பொழுது இங்கே மாமரத்தடியிலே வந்து அந்த சுண்டல் வியாபாரம் செய்கின்ற மூதாட்டிக்கு இங்கே காட்சி தந்து அந்த இடத்திலே எல்லோரையும் வரவைத்து இந்த வழிபாட்டினை அன்று முதல் இங்கே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலிருந்து இந்த வழிபாடு ஆனது பூஜையானது இங்கே சிறப்புற நடைபெறுகின்றது.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் சுவாமிகளுக்கு ஒரு தனி சன்னதி, அதனுடைய மகத்துவம்.
ஆமாம், அது ரொம்ப சிறப்பாக இங்கே மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் அன்னதானம், தைப்பூசத்தன்னைக்கு விசேஷமாக ஜோதி தரிசனங்கள் எல்லாம் காமிக்கப்பட்டு இங்கே சிறப்பு வழிபாடு பூஜைகள் எல்லாம் அந்த அருள் பிரகாச வள்ளலாருக்கு நடைபெறுகின்றது.
அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை என்பது போல அது அந்த பக்தர்களுக்கும் ஒரு நாடி வர ஸ்தலமாக சுயம்பு சித்தி விநாயகர் விளங்குகின்றது.
ஆமாம், இருக்கு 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 கண்டிப்பாக.
இது ரொம்ப வந்து எளிதாக வந்து செல்ற வகையில் அமைந்திருப்பது இதோட கூடுதல் சிறப்பு.
ஆமாம், இங்கே வந்து ட்ரெயினில் இறங்கினா கூடுவாஞ்சேரி ரயில்வே நிலையத்திலே இறங்கிக்கலாம். இதே பக்கத்துலேயே கோவில் அப்படியே இங்கே வரலாம். இங்கே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்ல சிறப்பான முறையில் வழிபாடு செய்யணுங்கிற ஒரு அபிப்பிராயம். அதுபோல் ரயில்வே நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கிறதுனால ரயில்வே அதிகாரிகளும் மற்றும் நம்ம ஊரில் கிராமத்தார்கள் அறங்காவலராக இருக்கின்ற டி சீனிவாசன் அவர்களும் இங்கே சிறப்புற இந்த பணிகளை எல்லாம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே இருக்கின்ற ஊழியர்கள் மற்றும் அன்பர்கள் எல்லாம் சிறப்பாக செய்யக்கூடியதுக்கு வாய்ப்பை சுவாமி அனுகிரகம் பண்றார். அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வாக்குக்கிணங்க இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் சிறப்புற நடைபெறும். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.